Grand finale match மழை வந்ததுனால மேட்ச் நடத்த முடியல. ப்ரைஸை ஷேர் பண்ணிக்குவாங்க. ஸோ எப்பவும் போல் ஒரு ஃபார்மாலிட்டிஸ். இங்கே ஃபஸ்ட்டு ப்ரைஸுக்கான கப்பு, அதுக்கான டேஸு, சாரி பவுல் அவுட்டு. ஸோ இப்போ நடக்க போகுது 3 பாலு. ஸோ யார் அதிகமாக அடிக்கிறாங்களோ அவங்க டோர்னமெண்ட்டோட ஃபஸ்ட்டு கப்பு ட்ராஃபியை வாங்குவாங்க. தர்மபுரி வர்சஸ் ஏசிசி மறவமங்கலம் ரெண்டு டீமுக்காக இருக்க போகுது இங்கே. லாஸ்ட் கிராண்ட் ஃபினாலே மேட்ச் இங்கே Dharmapuri versus ACC Maravamangalam. So மழை ஒரு மணி நேரம் கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்தி எரிஞ்சிருச்சு. ஸோ மேட்ச்சு ஃபுல்லாக நடத்த சான்ஸே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் so first prize second prize அமௌண்ட்டை ஷேர் பண்ணிக்குவாங்க. ரெண்டு ப்ரைஸுக்கான ஃபஸ்ட்டு ப்ரைஸுக்கான ட்ராஃபி ஸோ பவுல் அவுட் முறையில் இங்கே தேர்ந்தெடுக்க போகிறாங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் தலா 3 சான்ஸு. ஸோ 3 சான்ஸில் யார் அதிகமாக ஸ்டெம்பில் பந்து போட்டு போல்ட் ஆக்குறாங்களோ அவங்களுக்கு ஸோ ஃபஸ்ட்டு ப்ரைஸுக்கான ட்ராஃபி கொடுப்பாங்க. ஸோ பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. இங்கே ரெண்டு டீமும் ஆர்வமாக இருக்க போகிறாங்க. ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது இந்த பேட்டில். ஸோ இதே மாதிரி நம்ம லாஸ்ட்டாக சிசிஎல் டோர்னமெண்ட் புதுக்கோட்டை அதுலேயும் அதே மாதிரி தான் நடந்துருந்துச்சு. ஸோ தர்மபுரிக்காக எங்கள் பவுல் அவுட்டில் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறது எங்கள் 777 நபி. ஸோ ஃபஸ்ட்டு சான்ஸ் இங்கே தர்மபுரி பவுலர் கிடச்சிருக்கு. ஸோ 3 சான்ஸு, அதில் ஃபஸ்ட்டு அடிக்கலை. ஃபஸ்ட்டு பால் இங்கே மிஸ் ஆயிருச்சு, டாட் பால். ஸோ மறவமங்கலம் டீமுக்கான ஃபஸ்ட்டு சான்ஸ் இங்கே சக்தி வந்திருக்காரு, அடிக்கலைங்க. வெரி க்ளோஸ் the same. இங்கே ரெண்டு பேரும் ஃபஸ்ட் அட்டம்ல அடிக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டுக்கு ட்ரை. உதயா அந்த டீமோட ஸ்ட்ராங்கஸ்ட் பிளேயர், பேட்ஸ்மேனை வச்சு நல்லா போட்டார். பேட்ஸ்மேன் இல்லாமல் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். ஐயோ, very close the stump, one more இங்கே ட்ராப் அப்படின்னு தான் சொல்லணும் இங்கே. ஸோ இது வரைக்கும் 2 சான்ஸு தருமபுரி, ரெண்டையும் யூஸ் பண்ணலை. ஸோ இப்போ இருக்குது கொங்கு ராஜ். ஸோ ரெண்டாவது சான்ஸு மரமங்கலத்துக்கு, அவரும் அடிக்கலைங்க. ஸோ 2 சான்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருமே இங்கே அடிக்கலை. ஸோ இங்கேயும் என் தலையில் தான் வந்து விழுகுதா அப்படிங்கிற மாதிரி ஒன் மோர் டேக்கிங் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கிறாரான்னு பார்க்கலாம் எங்கள் நவி. ஸோ ஃபன்னாக இருக்குல்ல மூமெண்ட். அடிக்கலைங்க. ஸோ ஒருவேளை இப்போ மறவமங்கலம் ஏசிசியோட வினோத் அடிச்சிட்டாரு அப்படின்னா ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரைஸுக்கான ட்ராஃபியாக இருக்க போகுது. ஸோ வினோத் வந்திருக்காரு இங்கே மறவமங்கலம் வினோத், ஏசிசி வினோத். அடிக்கலை, மூணுமே அடிக்கலை. ஸோ என்ன அப்படிங்கிறத அடுத்து டிசைட் பண்ணுவாங்க. ஸோ பல ஷூங்க மொத்தமாக 10 ஷூவோ 5 ஷூட்ட ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க இங்கே மறவமங்கலம் டோர்னமெண்ட். ஸோ நிறைய எக்கச்சக்க ப்ரைஸு, 4 நாள் டோர்னமெண்ட்டு ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் மிஞ்சின ப்ரைஸ் இதுன்னு சொல்லலாம். ஸோ இதுவும் தனியாக ஒதுக்கி வச்சுருக்காங்க பெஸ்ட்டு ஃபீல்டர். கிட்டத்தட்ட மொத்தமாக நிறைய ப்ரைஸ் 50 ப்ரைஸுக்கு மேலே கொடுத்துருப்பாங்க ஒவ்வொரு மேட்சஸுமே. ஸோ 2-3 பிளேயர்ஸுக்கு செலக்ட் பண்ணி எவ்ரி மேட்ச்சு கொடுத்துருந்தாங்க. ஸோ கப்பு சின்னமாக இருந்தாலும் தரமாக இருக்குது. அதே மாதிரி இந்த டோர்னமெண்ட்டில் பேட்டு 4 ஸ்பான்சருங்க.
PM T7 KR RB. So 4 sponsor. அதே மாதிரி சின்ன கப்பு நிறையா வச்சுருக்காங்க. ஒவ்வொரு கேட்டகரியிலையும் best batsman, fielder, economic run, so அந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க மேன் ஆஃப் the match கப்போட. So shoe மட்டும் 10 ஷூ கடைசி நாளில் வச்சுருக்காங்க மொத்தமாக.
இன்னைக்கு இல்லை, மறுபடியும் மறுபடியும் இல்லை, பரவாயில்ல, இவ்வளோ நேரமாக நிற்க விடுது.
டேய் உன்னை தள்ளி, உன்னை தள்ளி விடா, டேய் உன்னை தள்ளி விடா. டேய் ஹரி, இங்கிட்டு வா. டேய் ஹரி, கொஞ்சம் வாங்கடா, இங்கிட்டு வாங்கடா. தனசேரி வா, தனசேரி. அதை கேட்கறது இது மாலை எடுத்துருங்க. எத்தனை மணிக்கு? கொடை கொடை இருந்துச்சு மணியன வண்டியில் கொடை இருக்குது. கேட்டு சொல்லு. சரண அண்ணே, மணியன முன்னாடி வாங்க. மாலை போடு, சும்மா போடுங்க.
ஐயா வாங்க,
சால்வு சால்வு சால்வு.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் எல்லாருக்கும், வாழ்த்துக்கள், எல்லாரும் வாழ்த்துக்கள்.
இந்த மாலையை போடுங்க மாப்பிள்ள, சீக்கிரம் வாங்க.
வாங்க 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 வாங்க
இல்ல வா.
வாங்க கார்த்தி, வாங்க கார்த்தி, வாங்க கிட்ட வாங்க.
இருக்கு.
கார்த்தி வாங்க, வாங்க கார்த்தி. லீவ் இருக்குமா? பரவாயில்ல, இருக்கட்டும். வாங்க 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 வாங்க. நீங்க எல்லாருக்கும் வேணும், எல்லாருக்கும் வாங்க. ஐயா நான் வரேன் வரேன். ஐயா இந்தாங்க, வாங்க.
உங்களுக்கு.
ராஜா வாப்பா. சரவணே என்ன பண்றியா? எல்லாம் வாங்க, கொஞ்சம் கொஞ்சம் தான் தருவேன், வாங்க.
ராஜா வாப்பா, ராஜா வாப்பா. மாப்பிள்ள வாங்க, மாப்பிள்ள
ஆமா, இந்த உங்க பேரை வந்திருக்கேன்.
வாங்க வாங்க மாப்பிள்ள வாங்க. ஏ மாப்பிள்ளை விடுப்பா. Hi hi, thank you thank you. வாங்க வாங்க எல்லாரும் வாங்க.
ஆசி வாங்கடா, கீழே வந்து கும்புறா தாத்தாவை.
இருக்கட்டும், குழந்தைய போய் குழந்தைய கும்பிட விடலாமா? வாங்க, எல்லாருக்கும் வெட்டி கொடுக்குறல மாப்பிள்ள.
இந்த இரு மாமா, அடுத்து
வாங்க வாங்க பாலா, வாங்க பாலா, பாலா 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 வாங்கப்பா. பாலா பாலா வாங்க, எல்லாரும் வாங்க, வாங்க எல்லாரும் வாங்க, வாங்க வாங்க வாங்க, வேற வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க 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 வாங்க. பிடிச்சிங்க, அப்படியே பிடிங்க, அப்படியே பிடிங்க, வாங்க. விஜயகுமார் வாங்க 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 வாங்க. என்ன ஆளே பார்க்க முடியல. வாங்க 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 வாங்க, welcome. வாங்க வாங்க. என்ன பண்ணாங்க அண்ணா? வாங்கண்ணா வாங்க.
சும்மா இங்க யார்ட்டா வாங்கிக்கிறோம், ஷேர் பண்ணிக்கிறோம் வாங்க.
எங்க எங்க இருக்காரு? வாங்க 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 வாங்க. குடிங்க. என்ன பண்ணாங்க? வாங்க, welcome, வாங்க. வெரி குட், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஐயா வாங்க, எல்லாம் வாங்க வாங்க. குடிங்க குடிங்க குடிங்க.
சதீஷ் போட்டுடு.
வெரி குட், welcome. வாங்க வாங்க.
வாடா, சும்மா வாடா.
அப்படியே எல்லாரும் வெட்டி கொடுக்கலாம். கொடுங்க கொடுங்க. எல்லாம் கொஞ்சம் அவ்வளோ வேணாம், இல்லை வேஸ்ட் ஆக வேணாம், வேஸ்ட் பண்ண வேணாம். இது கொஞ்சோண்டு கொடுங்க. இல்லை அதில் பாதி வெட்டு, பாதி வெட்டு.
தள்ளுங்கப்பா.
ம் போதும், ம் போதும். வாங்க, யார் சாப்பிடாத குழந்தை யாரு? குழந்தை யார் வாங்கல?
குழந்தை கட் பண்ணி கொடுத்துருவோம், கட் பண்ணி கொடுத்துருவோம்.
வாங்க வாங்க வாங்க
வாப்பா.
வாங்க.
மாமா தள்ளுறா சாகி.
இந்தாங்க மாப்பிள்ள, இந்தாங்க மாப்பிள்ள, குடிங்க மாப்பிள்ள, குடிங்க மாப்பிள்ள. கொஞ்சமாக தான் தருவேன், ரொம்ப தர மாட்டேன் உங்களுக்கு. அவ்வளோதான். Right, very good, good, right, very good. வாங்க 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 வாங்க.
அண்ணா கொஞ்சம் அப்படியே பின்னாடி வந்துருங்க. கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க. அந்த கேக் எடுத்துருங்க, கேக் எடுத்துருங்க.
எனக்கு ஒரு சின்ன பேர்
தண்ணி குடியா தம்பி, தண்ணிங்கடா.
நமக்காக மழை கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுது. வாங்க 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 வாங்க, welcome. வாங்க. மாப்பிள்ளை என்ன பாக்குறது? என்ன எங்க மாப்பிள்ளைய போய் நாங்க பார்த்துட்டு இருக்கணுமா? ஏன் மாப்பிள்ள, எப்பவுமே நீங்க எங்க செல்ல மாப்பிள்ளை தானே நீங்க. ஏன் மாப்பிள்ள எங்க செல்ல? வெரி குட், வாங்க.
ரமேஷ் இங்க வா ரமேஷ். அண்ணா கொண்டு போறோண்ணே, முன்னாடி வாண்ணே.
எடுத்துமா?
அண்ணா கொண்டு போறோண்ணே.
ரைட், வெரி குட், வாங்க வாங்க.
மணிண்ணே சும்மா வாங்க.
இப்படி வாங்க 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 வாங்க, குடிங்க.
கொடுங்க ரமேஷ் முன்னாடி இங்கிட்டு இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
வாங்க, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். வாங்க, அரே
யுவி இங்க இந்த வாடா, வாங்கி வா.
வாங்க வாங்க வாங்க
அண்ணா யுவி யாரும் இருக்கா? மாப்பிள்ளை
வாங்க வாங்க. வந்து இங்க வந்து ரொம்ப பெருமை சேர்த்துட்டீங்க. ஆனா என்னன்னா, நாங்க ரசிகர்கள் தான் கொடுத்து வைக்க முடியல, உங்களெல்லாம் பார்க்க கொடுத்து வைக்க முடியல. உங்க விளையாட்டை எங்க வேணா உங்க திறமையை அடுத்த இடத்துல காட்ட போறீங்க. ஆனா ரொம்ப சந்தோஷம். ரொம்ப கோஆப்ரேட் பண்ணி பாவம் வந்து ஒரு வித்தியாசமா இருந்தது நம்ம கிரவுண்டே. அதாவது வேர்ல்டு மேட்ச் கூட இப்படி நடக்காது, அந்த அளவுக்கு கிரவுண்டை அலங்கரிச்சிங்க. அது பிளேயர்ஸ் அனைவருக்கும் நன்றி. வெற்றி பெற்ற வெற்றி வாகை சூடியவர்களும் வெற்றி வாகை சூட முடியாமல் போனவங்களும் விளையாண்டாங்க நல்லா. நல்லா அதுக்கு வந்து நம்ம தம்பி கார்த்திக், விஜயகுமார், இப்படி நம்ம டோட்டலாக ஒட்டுமொத்த மணி, மகன் ராஜா, இப்படி எல்லாரும் பேரையும் நான் சொல்லணும். அனைவரும் வந்து இதில் கோஆப்ரேட் பண்ணாங்க. அதை விட கோஆப்ரேட்னா நீங்கள் தான். ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட இல்லாமல் பிளேயர்ஸ் இப்படி ஒரு தங்கமான பிள்ளைங்களை பார்க்கவே முடியாது. அதுக்கு உங்களுக்கு கோடான கோடி நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். தம்பி கார்த்திக் வந்து அயராது உழைச்சி கிடந்தார். இந்த மேட்ச்னாவே ஒரு மாதம் தூங்க மாட்டார், இது பண்ண மாட்டார், கஷ்டப்பட்டுட்டே கிடப்பார். சின்ன பிள்ளை மாதிரி ஓடி ஈடி பண்ணியிருந்தாரு. இந்த இயற்கை எங்களுக்கு தான் கொடுத்து வைக்கல. அடுத்த இடத்துல நீங்கள் எங்கே விளையாடுறீங்களோ சொல்லணும், நாங்கள் வந்து உங்களை ரசிக்கணும்.
டேய் தர்மபுரி இருந்து நபி பிஎம் பேட் எடுங்க.
டோர்னமெண்டா man of the series Dharmapuri. தர்மபுரியோட 777 Navi. So இந்த shoe plus cup PM bat.
Very good, good.
So அதே மாதிரி வெள்ளி நாணயம் கொடுத்துருக்காங்க.
வாங்க
இங்கே நிறைய எக்கச்சக்க ப்ரைஸு. ஸோ ஒரு பேட்ஸ்மேனுக்கு இத்தனை ப்ரைஸஸ் மணி
வாங்க, எங்கிட்ட வாங்க, கிட்ட வாங்க.
பேட்ஸ்மேன் தூத்துக்குடி
நிறைய அள்ளி கொடுக்குறாங்கன்னு சொல்லலாம். இங்கே மறவமங்கலம் ஏசிசி டோர்னமெண்ட்டில்.
வாங்க தம்பி வாங்க.
So 777 Navi.
Bat
So man of the series இந்த டோர்னமெண்ட்டில்.
அவர் கொஞ்சம் அந்த மழையினால போயிட்டாரு, அதுக்காக அவங்க பசங்க வந்து வாங்கிக்கிறாங்க.
யாரு யாரு வர்றது?
ஒரு வாங்க, நம்ம போய் வாங்க, புரிஞ்சுக்கிறோம் நாளைக்கு.
வாங்க, சொல்லுங்க. நீங்க நீங்க
டோர்னமெண்டா பெஸ்ட் பேட்ஸ்மேன் தூத்துக்குடி சுரேஷ். ஸோ ஒரு யங்ஸ்டர் சூப்பராக ஆடி கொடுத்துருந்தாரு எல்லா மேட்சுமே. 3-6 ஆடக்கூடிய பிளேயர் அப்படின்னே சொல்லலாம் எங்கள் சுரேஷ். அவருக்கு பதிலாக இங்கே இன்னொரு அண்ணன் வாங்கிக்கிறாங்க. டோர்னமெண்டா best bowler Sathish. So Dharmapuri team. So அந்த டீம்லேருந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லலாம். ஒரு ஷூ ட்ராஃபி, வெள்ளி காயினு.
ரைட்,
இதுலேருந்து ஸ்டாலின்
வாங்க. ரொம்ப மகிழ்ச்சி.
ஸோ டோர்னமெண்டோட best fielder award Kannan RCC Stalin.
வாங்க,
ஒரு யங்ஸ்டர் சூப்பராக ஆடி கொடுத்துருந்தாரு. ஸோ யங்ஸ்டர் வயதெல்லாம் தாண்டி அப்பாற்பட்டு ஆடினான்னு சொல்லலாம். எல்லா மேட்சுமே சூப்பராக ஆடி அந்த டோர்னமெண்ட்டை ப்ரைஸ் எடுக்க வச்சார். அவங்க டீமோட கேப்டன் வாங்கிக்கிறார் அதை கண்ணன், ஆர்மி மேன்.
வெரி குட். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
வாங்க வாங்க, அப்படிங்க அப்படிங்க.
டோர்னமெண்டா ஃபோர்த்து ப்ரைஸுங்க தூத்துக்குடி எம்என்சிசி தூத்துக்குடி டோர்னமெண்ட்டோட ஃபோர்த்து ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க.
வாங்க.
வாழ்த்துக்கள்.
வாடா.
டோர்னமெண்டோட தேர்டு ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க திருச்சி கண்ணன் ஆர்சிசி. ஸோ அந்த டீமோட ஓனர் ஆர்மி மேன் இந்த மேட்சுக்காக லீவ் போட்டு வந்திருக்காரு. ஸோ சூப்பரான விஷயம், வாழ்த்துக்கள். இந்த மாதிரி நிறைய டோர்னமெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் கண்ணன் ஆர்சிசி, வாழ்த்துக்கள். டோர்னமெண்டோட ரன்னர் ஏசிசி மரமங்கலம் அந்த டீமோட கேப்டன் இந்த மேட்சுக்காக துபாயிலேருந்து வந்திருக்காரு மேமங்கலம் பிரசாந்த், வாழ்த்துக்கள் ப்ரோ.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி.
எடுக்க மாட்டேங்கிற, சும்மா டக்குனு அவரு மூஞ்சி தெரியலையே.
அலங்கரிக்கிறதே நீங்க தானே. நீங்க எந்த நாட்டுல இருந்தாலும் வந்துதான் ஆகணும்.
டோர்னமெண்டோட சாம்பியன் ஆயிருக்காங்க இங்கே தர்மபுரி. ஸோ ஒர்த்தான ஒரு மேட்ச் அப்படின்னே சொல்லலாம். 5 இயர் கண்டினியூஸாக இங்கே விளையாட வந்து ஸோ ப்ரைஸை செக்யூர் பண்ண முடியலனாலும் முதல் தடவையாக ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க. அதுவும் முதல் ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க, ஒரு பெரிய விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு துளி வியர்வைக்கும் கண்டிப்பாக வெற்றி ஒரு நாள் வேர்வைக்கும் அப்படிங்கிற சொல்லுக்கு இணங்கா சூப்பராக ஆடி டோர்னமெண்ட்டில் சாம்பியன் ஆயிருக்காங்க. வாழ்த்துக்கள், ஒர்த்தான ஒரு பிளே, வாழ்த்துக்கள் ப்ரோ. ஸோ அதே மாதிரி டோர்னமெண்டோட best team awards goes to Dharmapuri. So அவங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு விஷயம். ஸோ டிஎன் கிரிக்கெட் அதை பார்த்தா கண்டிப்பாக சந்தோஷப்படுவான்னு நினைக்கிறேன். ஆக்டிவாக இருந்தார் கமெண்ட் செக்ஷன் ஃபுல்லாகவே. ஸோ வாழ்த்துக்கள் ப்ரோ.
வாங்க.
ஸோ இந்த டோர்னமெண்ட்டில் 50 அடித்த தருமபுரி டீமை சேர்ந்த தமிழ் கிளாசிக் ஆல்ரவுண்டர் அப்படின்னே சொல்லலாம். சூப்பராக ஆடி கொடுத்தாரு. ஸோ அவரோட ஷாட் எல்லாமே கிளாசிக்காக இருந்துச்சு, அதை பாராட்டி இங்கே கொடுக்குறாங்க. வாழ்த்துக்கள் ப்ரோ. டோர்னமெண்ட்டோட சாம்பியன் ஒர்த்தான ஒரு இன்னிங்ஸ் அப்படின்னே சொல்லலாம். எல்லா மேட்சுமே சூப்பராக ஆடி கொடுத்துருந்தாரு. துண்டான பர்ஃபார்மன்ஸ். ஸோ விண்டேஜ் நபி அவரை பார்த்த மாதிரியே இருந்துச்சு. 3 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி போனாரோ அதே மாதிரி திரும்பி வந்து எல்லா டீமையும் சம்பவம் பண்ணிட்டான்னு சொல்லலாம். சூப்பர் இன்னிங்ஸ், வாழ்த்துக்கள். ஸோ காளையர் கோயிலை சேர்ந்த நபர் எப்போவுமே தருமபுரி இங்கே வந்தால் அவங்களோட ஆடியன்ஸாகவும் சப்போர்ட்டாகவும் மாறிடுவார். நிறையா சப்போர்ட் பண்ணிக்கிருக்காராம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ப்ரோ. எல்லா வருஷமும் உங்களோட பர்த்டேயை முன்னிட்டு இவ்வளோ பிரம்மாண்டமாக தமிழ்நாடே திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு டோர்னமெண்ட்டு நடத்திக்கிருக்காங்க. ஸோ எல்லாரும் சேர்ந்து நடத்துகிறாங்க. ஸோ கார்த்திகேயனும் நிறைய எஃபோர்ட் போடுறாங்க. அதை பற்றி எப்படி பார்க்குறீங்க? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
என்னுடைய பாச பிள்ளைகள் எல்லாமே, என்னுடைய பாச பிள்ளைகள் தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்காங்க. இன்னையோட இது கூட முடியல, இன்னும் ஒரு 10 நாட்களுக்கு விழா எடுத்துக்கிட்டே இருக்காங்க. நான் வருஷா வருஷம் கொஞ்சம் குறைங்கன்னு சொல்லுவேன், அவங்க கூட்டிக்கிட்டே இருக்காங்க. அந்த பிள்ளைகளை என் வாழ்நாள் முழுவதும் நான் மறக்க முடியாது. என்னுடைய குடும்பத்தின் சார்பாகவும், அவங்களும் என் குடும்பத்தை சார்ந்தவங்க தான். இங்கே இருக்க பூரா என்னுடைய குடும்பத்தை, நீங்க உட்பட அனைவரும் என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள். உங்கள் அத்தனை பேருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை இந்த நேரத்திலே நான் உரித்தாக்கிக் கொள்கிறேன். நான் என்னுடைய பிள்ளைகளை பொறுத்தவரை நான் எப்போதும் அவர்களுக்காக நான் எப்போதும் விட்டுக் கொடுப்பதில்லை. எனக்காகவும் அவர்கள் விட்டுக் கொடுக்காத பிள்ளைகளை பெற்றதிலே நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். கடவுளிடம் நான் வேண்டி கேட்டுக்கொள்வதெல்லாம் என்னுடைய ஆயுட்காலத்துக்குள் அவர்களுடைய வாழ்நாளில பெரிய சிகரம் தொட வேண்டுமாக நான் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கிரவுண்டில் வந்த அத்தனை பிளேயர்களும் என்னுடைய பிள்ளைகளாக நான் கருதுகிறேன். அத்தனை பிள்ளைகளும் நான் உலக அளவில் விளையாண்டு இந்த போட்டியை சிறப்பாக நடத்தும் போது இவர்கள் நான் அந்த இடத்திலே நான் பார்த்து கண்டுகளிக்க என்னுடைய ஆசையாக இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில்.
Okay okay. தம்பி உடையான் படைக்காஞ்சான் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே ஐயாவுக்கு நிறைய தம்பிகள், பாச தம்பிகள் இருக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ எக்கச்சக்க பேர் இருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து யூனிட்டியாக இந்த டோர்னமெண்ட் நடத்துகிறாங்க. அதுதான் பெரிய விஷயம். ஸோ கார்த்தியனும் நிறைய எஃபோர்ட்டு போடுறாங்கன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு பெரிய டோர்னமெண்ட் அப்படிங்கும்போது ஒரு 30-40 நாள் எஃபோர்ட்டு போட்டிருப்பாங்க. ஸோ அந்த எஃபோர்ட்டுக்கான பலன் இங்கே கிடச்சிருக்குன்னே சொல்லலாம். எல்லா இயருமே பேர் சொல்கிற அளவுக்கு ஒரு டோர்னமெண்ட் நடத்துகிறாங்க அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயம். இந்த வருஷமும் சூப்பராக நடத்திருக்காங்க. உண்மையாகவே வாழ்த்துக்கள்.
ரொம்ப மகிழ்ச்சி. வாங்க வாங்க வாங்க.